பாவம் பண்ண படுபாவிகள்லாம் நல்லா இருக்காங்களே மேம், நான் வந்து கஷ்டப்படுறேனே மேம், அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நான் கண்ணார பார்க்குறேனே, ஏன் கடவுள் இல்லையா, நான் எவ்வளோ சாமியை கும்பிட்றேன், நான் எத்தனை விரதம் இருக்கிறேன், எத்தனை கோயிலுக்கு போகிறேன், பாத யாத்திரை போகிறேன், காவடி தூக்குறேன், அலகு குத்துறேன், தீசட்டி எடுக்கிறேன், ஆனால் நான் கஷ்டம்தான் மேம் படுறேன், அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி காமெண்ட்ஸ், வாய்ஸ் நோட் நான் வந்து எக்கச்சக்கமாக பார்த்துருக்கேன். அண்ட் நானும் என் லைஃப்பில் இந்த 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 பர்டிகுலர் கொஸ்டினை நானும் சில இடத்துல எனக்குள்ளேயே நான் கேட்டிருக்கேன், கடவுள்கிட்டையும் நான் கேட்டிருக்கேன், என்ன தான் உன்னோட சித்து விளையாட்டு, என்ன தான் உன் திருவிளையாடல்னு நான் கேட்டிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாகவும் எடுத்துக்கலாம், இதை நீங்கள் ஒரு சயின்ஸாகவும் பார்க்கலாம், இல்லை பியூர்லி ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட்டாகவும் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கான்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. அண்ட் கமெண்ட்டில் ஏன் பிடிக்கும், இந்த கான்டென்ட்டில் நீங்கள் என்ன விரும்புனீங்க, இந்த கான்டென்ட்டை உங்கள் கூட கனெக்ட் பண்ணி யோசிக்க முடியுதா அப்படின்னு வழக்கம் போல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எதிர்பார்க்காத ஒரு சப்போர்ட் என்னோட கம்பேக் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. நான் இந்த சேனலே முடிஞ்சது, நம்ம இனி யூடியூபர்லாம் இல்லை போல் அப்படின்லாம் ஒரு பர்டிகுலர் ஜோன்லலாம் யோசித்து முடிவு பண்ணிட்டேன். நானே அதை மறந்தேன். அந்த மாதிரி அது என்னால் தான், நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இல்லாமல் இருக்கும் போது எனக்கு அது தோணுச்சு. பட் திரும்ப ஓகே, ஒரு ஒரு புஷ், அதில் நான் மறுபடியும் என்னை நான் புஷ் பண்ணி வரேன். பார்த்தா எல்லாருமே அலைவாக தான் இருந்திருக்கீங்க, நான் தான் ஓகே ஃபைன். ஸோ இனிமேல் நான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கேன், நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவேன். ஓகே ஃபைன். ஸோ நான் வந்து நோட்ஸ் எடுத்திருக்கேன், இந்த பர்டிகுலர் வீடியோவுக்கு வந்து நோட்ஸ் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா இது ஜஸ்ட் லைக் தான் நான் ஷேர் பண்ணக்கூடாது. இதில் நிறையா என்னோடய லைஃப் லெசன்ஸை தான் நான் கனெக்ட் பண்ணி சொல்லுவேன். பட் ஸ்டில் அதில் எதுவுமே வந்து உங்களை மிஸ்கைட் பண்ணுற மாதிரி வந்துடக்கூடாது. அண்ட் லாஸ்ட்டாக வந்து how to handle toxic people அப்படிங்கிற வீடியோக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அதை எங்களுக்கு அனுப்பிச்சு, நிறைய பேர் அதை அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, இப்போ இவ்வளோ பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னு. பட் நான் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நாங்கள் வின்னர் சூஸ் பண்ணி நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நல்லவங்க கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க நல்லா இருக்காங்க, இதுதானே கொஸ்டின். இந்த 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 பர்டிகுலர் டாப்பிக்கை ரொம்ப டீட்டெயில்டாக யோசிச்சா இதுதான் ஆன்சராக வரும் இல்லைங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஸ்டின் நம்மளே வந்து செல்ஃப் டவுட்டுங்கிற மாதிரி கண்ணாடி முன்னாடி நீங்கள் போய் நின்றுடணும் இன்னைக்கு. ம் நின்றுட்டு இல்லைன்னா இப்போ என்ன என் மூஞ்ச பார்த்துட்டே இருக்கணுங்கிறது இல்லை, அப்படியே கண்ணை க்ளோஸ் பண்ணுங்க பார்க்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டீப் பிரெத் எடுத்து யோசிங்க, நீங்கள் நல்லவங்களா அப்படின்னு யோசிங்க. என்னங்க டக்குன்னு கண்ணை திறந்துட்டீங்க. ஸோ அது நம்ம நம்ம மனசாட்சி நம்மளுக்கு பதில் சொல்லும். See, there is no டிஸ்கிரிப்ஷன் கால்ட் as ரொம்ப நல்லவங்க அண்ட் அதே மாதிரி நல்ல கெட்டவங்களுக்கும் இருக்காது. பெரிய டிஸ்கிரிப்ஷன் ஒன்றும் கிடையாது. It's all about the situations. ஒரு சுச்சுவேஷன் தான் ஒருத்தங்களை நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும் காமிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கொஸ்டினே வந்து தப்பு. இதை நான் ஏன் இப்படி சொல்கிறேன், என்ன நீ ரொம்ப அதிக பிரசங்க மாதிரி பேசுகிற அப்படின்னு நினைக்காதீங்க. நான் என்ன பல சூழ்நிலையில் கேட்டுக்கிட்டது தான் எனக்கு கிடைச்ச, எனக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி அதிகமாக நான் வந்து நம்பும்போது எடுக்கும் போது எனக்கு கிடைச்ச பதில் தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு நான் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் எதிர்பார்க்குற பதிலெலாம் வரும் வருது. பட் ஃபஸ்ட்டு இதை வந்து சொல்லி உங்கள் மனசை நீங்கள் சமாதானப்படுத்துங்க. ஏன்னா மன நிம்மதி தான் ஃபஸ்ட்டு. உங்கள் மனசை நீங்கள் நிம்மதியாக ஹாப்பியாக வச்சுக்கிறது தான் டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி. மற்றதெல்லாம் தூக்கி ஓரமாக போடுங்க, அதெல்லாம் நம்ம டீல் பண்ணிடலாம். அது எப்படி டீல் பண்ணலாம்னு நான் சொல்லித்தரேன். சரி, இப்போ இந்த பதிலை மனசில் வச்சுட்டு இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தங்க வந்து உங்களை ஏமாத்திட்டாங்க, சரிங்களா? பச்சை, இப்போ நான் சொல்கிறது தான் நடந்திருக்கும், வேற எதுவும் நடந்திருக்காது. அவுட்லைனாக நான் சொல்கிறேன். பச்சையை ஏமாத்திருப்பாங்க. நீங்கள் அந்த பர்டிகுலர் விஷயத்தினால மனசளவுலையும் உடம்பளவுலையும் ஃபினான்ஷியலையும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களை ஏமாத்தின அந்த பர்சன் வந்து அந்த சைடு வந்து ரொம்ப அப்படியே நல்ல பாஷியாக ஃபேமிலியோட நல்லா ஹாப்பியாக இருக்கிற மாதிரி உங்கள் கண்ணுக்கு தெரியும். இதுதானே உங்களுக்கு எல்லாருக்குமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமான்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் போய் அந்த கமெண்ட்டை எடிட் பண்ணுவீங்க, மற்றதெல்லாம் ஆட் பண்ணுவீங்க. But still do comment. சரி, நான் உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன். நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எனக்கு தெரிஞ்ச டிஸ்கிரிப்ஷன் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நல்லவங்க யாருன்னா நடிக்க தெரியாதவங்க தான் நல்லவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இது மாறலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நடிக்க தெரியாதவங்க தான் நல்லவங்க. கெட்டவங்க யார் அப்படின்னா பக்காவாக அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி நடிச்சு, அதாவது சமாளித்து நடிச்சு பொய் பொய்யோ என்னவோ, நடிப்புனாலே பொய் தானே, அதை பண்ணி கொண்டு போகிறவங்க தான் கெட்டவங்க. அப்போ அந்த சூழ்நிலையை வந்து ஹேண்டில் பண்ணுறவங்க கெட்டவங்களா அப்படின்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. பட் எப்படி சொல்லலாம், தன்னோட நல்லதுக்காக, தன்னோட சுயநலத்துக்காக, தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு உண்மையை மறைக்கிற எல்லாருமே கெட்டவங்க தான். எதனாலன்னா அப்படி ஒன்று பண்ணும்போது, ஒரு உண்மையை மறைக்கும் போது கேனத்தனமாக பைத்தியக்காரத்தனமாக ஆப்போசிட்டில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இன்னொரு பொம்பளை, ஒரு ஆம்பளை, what ever, அவங்க பாதிக்கப்படுவாங்க மனசளவில். ஓகே, ஸோ இதில் இன்னொரு சிம்டம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் யாரும் வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் கம்பேர் பண்ணி உங்களை நீங்கள் வந்து டல் பண்ணி டவுன் பண்ணி யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஐயோ அவங்க இத்தனை பணம் வச்சுருக்காங்க, நான் அப்படி நீங்கள் யாராவது கஷ்டப்பட்டீங்களா? கிடையாது. எமோஷ்னல் ஸ்டேட்டஸில் தான் நீங்கள் கவலைப்படுவீங்க. Which means இன்னுமே பச்சையாகவே நான் சொல்கிறேன், லோன்லினஸ் தான் இதுக்கான ஒரு அந்த அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுவாக தான் இருக்கும். நம்ம இப்படி தனியாக உட்காந்து பார்த்துட்ருக்கோம், அவங்க இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. See, I'll tell you one thing, யார் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா தன்னை ச நான் என்னை சந்தோஷமாக காமிச்சிக்க வேண்டிய அவசிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தான் சந்தோஷமாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ஹாப்பியாக இருக்கேன் எல்லாரும் வாங்க பாருங்க பாருங்கன்னு ஒருத்தங்க பண்ணுறாங்கன்னா அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இது உங்களுக்கு நான் செகண்ட் சிம்டம் சொல்லித்தரேன். ஓகே, ஃபர்ஸ்ட் சிம்டம் என்ன? கூட்டமாக இருப்பாங்க, ஆளுங்களை சேர்த்திக்குவாங்க. செகண்ட் சிம்டம் வந்து they'll act, they'll you know they'll showcase themself like they're so happy, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு காமிச்சுப்பாங்க. சந்தோஷமாக இருக்கிற யாரும் அதை செய்ய போகிறது கிடையாது. அப்போ இதில் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கே நின்று பார்க்குறப்போ அவங்க அவங்க கல்பிரிட், அவங்க ஏமாத்துறாங்க, அவங்க நடிக்கிறாங்க, அவங்க ஜனங்களை சேர்த்திக்கிறாங்க. ஜனங்களை யார் சேர்த்து, இப்போ ரெண்டு பேருக்கு பிரச்சனை, அந்த ரெண்டு பேர் பேசணும். ஒரு ஆள் வந்து கூட்டத்தை சேர்த்துது அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அந்த ஆள் வீக்குன்னு அர்த்தம். ஏன் வீக்கு? அங்கே உண்மை இல்லை, பொய் இருக்கு. அப்போ வாட் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஜனங்களை சேர்த்திப்பாங்க, முன்னாடி நிறுத்திக்குவாங்க, அவங்கள சேவ் பண்ணுறக்கா முன்னாடி. இது எல்லாமே எல்லாரோட லைஃப்லையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது பார்த்து நீங்கள் டவுன் ஆகிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு முட்டாள் தான். நானும் அப்படியெல்லாம் இருந்திருக்கேன், ஐயோயோ அப்படின்னு. அதுக்கப்புறம் சில உண்மையெல்லாம் உடையும், நீங்கள் சிலதெல்லாம் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் ஹம்பக், பச்சை ஹம்பக். இதெல்லாம் வந்து ஓகே நம்ம இப்போ போய் அங்கே ஃபேஸ் பண்ணணும், அவளை ஹர்ட் பண்ணணும். அண்ட் மெயினாக வந்து பிரச்சனைக்கு அவங்க வராங்களோ இல்லையோ, பிரச்சனையை வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, உங்களை ஹர்ட் பண்ணி ஹர்ட் பண்ணி ஹர்ட் பண்ணி பார்க்குறதுல ஒரு ராஜ போதை அவங்களுக்கு கிடைக்கும். அப்பா நான் இன்னைக்கு என்னால் என்ன தரமாக செய்ய முடியுமோ நான் வந்து செஞ்சுட்டேன் அப்படின்ட்டு இறங்கி நீங்கள் ஃபேஸ் பண்ணிங்கன்னா அவங்களால தாங்கவே முடியாது. அவங்களால தாங்கவே முடியாது. நீங்கள் ஏன் தெய்வத்துக்கெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க? தெய்வம் தெய்வம் கண்ணு திறக்க மாட்டேங்குதா, அப்படியா இப்படியானா நீங்கள் இறங்குனாலே அவங்க தாங்க மாட்டாங்க, உங்கள் சைடில் உண்மை இருக்குங்கிற வரைக்கும். அண்ட் நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணுறீங்களே that they are so happy, they are so peaceful, financially they are so stable, அதெல்லாமே அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நான் நிறையா பார்த்துருக்கேன், நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட இஷ்யூ இல்லை ஃபேமிலியிலங்கும் போது ஐசோலேட் ஆகி வந்துடுவாங்க. பாலிட்டிக்ஸ் நின்று தரமாக அரசியல் பண்ணுற பண்ண முடிகிற பொம்பளைங்கனால, அதிகமாக பொம்பளைங்க தான் அதை செய்கிறாங்க. So I'm I'm pointing them. அவங்கனால ரொம்ப நாள் இந்த இந்த ட்ராமாவை வந்து சஸ்டெயின் பண்ணி கொண்டு போக முடியும். நீங்கள் குவிட் பண்ணிட்டா நீங்கள் உங்களை டவுனாக நினச்சிடாதீங்க. ஓகே, இந்த ஆஃபீஸ்லேருந்து நான் ரிசைன் பண்ணிட்டேன், இந்த இந்த பர்டிகுலர் ஜோன்லேருந்து நான் நகர்ந்துட்டேன், அந்த பர்டிகுலர் இடத்துலையே இப்போ நான் இல்லை, அந்த மாதிரி நீங்கள் குவிட் பண்ணுற டெசிஷனுக்கு போனாலும் ப்ளீஸ் நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதீங்க. Which is like ஐயோ நான் தோத்துட்டேனா, நான் டவுன் ஆகிட்டேனா அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்கனால அரசியல் பண்ண முடியுது, அவங்களுக்கு அது பழகிடுச்சு. அவங்க அதை செஞ்சு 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 அவங்களுக்கு பழகிடுச்சு. உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் விஷயம் புதுசு, அந்த பர்டிகுலர் பிரச்சனை புதுசு, உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல, ஸோ நீங்கள் குவிட் பண்ணுறீங்க. ஓகே, ஏன்னா இதெல்லாம் நீங்கள் நிறைய கேட்டிருந்தீங்க, ஸோ அதனால் நான் வந்து சொல்கிறேன். அண்ட் யா, அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன பதில்? அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க, ஷோகேஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கடவுள் அப்படிங்கிறவங்கெல்லாம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னா, பொறுங்க, பொறுமையாக இருங்க, அதுதான் ஆன்சர். சி, நல்லதோ கெட்டதோ கரெக்டான டைம் வரும்போது கரெக்டாக நடக்கும். அதை நீங்கள் நிறுத்தணும்னு நினச்சிட்டா கூட நிற்காது. அது உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரில. நீங்கள் இப்போ ஹர்ட் ஆயிட்டீங்க, ஒரு பர்டிகுலர் பர்சனால நீங்கள் ஹர்ட் ஆயிட்டீங்க, நீங்கள் மனசு உடஞ்சி கண்ணீர் விட்டுட்டீங்க. ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்களே ஹீல் ஆயிட்டீங்க, இல்லை அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து உங்களை அப்படியே ஜுஜுமா புஜுமான்லாம் சொல்லி நார்மலைஸ் பண்ணிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. நீங்கள் மறக்கலாம், உங்களோட மைண்ட் செட் மாறலாம், நேச்சர் மறக்காது. இங்கே நேச்சர்னு நான் சொல்கிறது நீங்கள் நீங்கள் நம்புகிற உங்க உங்களோட கடவுள், இஷ்ட தெய்வங்கள் மறக்க மாட்டாங்க. அவங்க வந்து மன்னிக்கவும் மாட்டாங்க. ஜஸ்டிஸ் கண்டிப்பாக உண்டு. அன்னைக்கு நீங்கள் நினைப்பீங்க, ஐயோ ஆமாம் அன்னைக்கு நம்ம வந்து அழுதோம். சிலர் வந்து அதுக்கு வெயிட் பண்ணும், அதாவது இப்படி பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு இவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் உண்டு அப்படின்ட்டு வெயிட் பண்ணுவாங்க. அந்த அந்த டைம் கொஞ்சம் சீக்கிரம் வரும், அதை டக்குன்னு கண்ணார பார்ப்பாங்க. சிலர் வந்து அவங்களே ஹீல் ஆயிடுவாங்க, இல்லைன்னா மேபி மூவ் ஆன் ஆயிடுவாங்க. இந்த ர இந்த ரச்செல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம லைஃப்ல நம்ம வளர்ந்து போகணும், நம்ம நல்லா இருக்கணும்னு மூவ் ஆன் ஆயிடுவாங்க. அவங்க தான் மூவ் ஆன் ஆவாங்க. அவங்க அனுபவிச்ச வலி இந்த யூனிவர்ஸ்ல அப்படியே தான் இருக்கும். அதுக்கான ஜஸ்டிஸ் பனிஷ்மெண்ட் வேற லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து பிஸ்கெட், குட்டி பிஸ்கெட், லாலிபாப் சாக்லேட் அப்படின்னு நினைப்பீங்க, அது வேற மாதிரி இந்த தாலி விருந்து மாதிரி நடக்கும். இது எல்லாமே என் லைஃப்பில் நான் வந்து பார்த்துருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப்பில், என்னோட ரிலேட்டிவ்ஸோட லைஃப்பில் எல்லாமே. சி, நீங்கள் உங்களோட எமோஷன்ஸ் எப்படி உங்கள் தாட்ஸ் வந்து இந்த நேச்சரில் சஸ்டெயின் ஆகுதோ, உங்களோட எமோஷன்ஸும் இந்த நேச்சரில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கும். நல்ல சந்தோஷம் ஒருத்தவங்க உங்களை சந் இப்போ நான் உங்களை மோட்டிவேட் பண்ணுறேன், இது வந்து நேச்சருக்கு நான் கொடுக்குற ஒரு எமோஷன், ஒரு வைப். இதை பார்த்து யாராவது ஒருத்தவங்க மோட்டிவேட் ஆவாங்க, ஒருத்தவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். அப்போ அந்த அந்த பர்டிகுலர் ஆரா எனக்கு தானே வரும்.
அதை நேச்சர் கவனிச்சுட்டு தானே இருக்குது. இதே நான் இங்கே உட்கார்றேன், உங்களை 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 பர்டிகுலராக யாரையாவது வந்து நான் ரொம்ப சப்ரஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுவும் எனக்கு தான். ஸோ இந்த வீடியோ வீடியோ இருக்கிற மாதிரி எப்படி இந்த வீடியோ இருந்துகிட்ருக்குமோ அதே மாதிரி உங்களோட தாட் அண்ட் எமோஷன் இந்த நேச்சரில் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பவர் ரொம்ப ஜாஸ்தி. அதை நீங்கள் வந்து கண்ணார பார்ப்பீங்க. பட் அப்படியே அந்த அந்த என்ன கேட்டால் அதுக்கெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு, இந்த இன்னும் மெயினாக சொல்லணுன்னா ரொம்ப செலவு பண்ணி ட்ராவல் பண்ணி, இல்லைன்னா ஒரு ஒரு உங் உங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்கெடியூல் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு கோயிலுக்கு போவீங்க, சரிங்களா, சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு. அங்கே போய் நின்றுட்டு உங்களுக்கு கெட்டது பண்ணவங்களை நினச்சி அதுக்காக உங்கள் ஆறாலாம் அந்த தெய்வத்து முன்னாடி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அந்த அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் போய் கும்பிட்றீங்க, கும்பிடலை, நினைக்கிறீங்க, நினைக்கல, அது நடந்தே தீரும். நீங்கள் போய் உங்கள் ப்ரேயர்ஸை இதுக்காக வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுதான் நான் I'm trying to say that. அதுக்கு வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் ஹெல்த் ஹெல்த் ரொம்ப முக்கியங்க. உங்கள் ஹெல்த் நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும், உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. அதுக்கு அதுக்கு அது நடக்க தான் போகுது. அதுக்கு அந்த எனர்ஜி வேஸ்ட் ஆகட்டும். அவங்க எப்படி நல்லா இருக்கலாம், என்னை இப்படி கெடுத்துட்டா, அதை பண்ணாதீங்க. அதுக்கு அதுக்காக அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணலைனாலும் அது நடக்கும். ஸோ மறுபடியும் நான் ஒரு சின்ன ரீகேப் மாதிரி சொல்கிறேன். தனியாக இருக்கிறத நினச்சி கவலைப்படாதீங்க. யூனிக்காக இருக்கிற பர்சன், ஹானஸ்ட்டாக இருக்கிற பர்சன் தனியாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு தப்பு செஞ்சவங்க கூட்டம் சேர்த்து தான் செய்வாங்க. தப்பு செஞ்சவங்க பாலிடிக்ஸ் பண்ண தான் செய்வாங்க. உங்கள் முன்னாடி ஷோ ஆஃப் பண்ண தான் செய்வாங்க. இந்த மூணு விஷயத்துக்காக நீங்கள் டவுன் ஆகிடாதீங்க. நீங்கள் குவிட் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதீங்க. Because உங்களால் சரிக்கு சமமாக நின்று பாலிடிக்ஸ் பண்ண முடியாமல் போயிருக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து உங்களை டவுனாக ஃபீல் பண்ணிடாதீங்க. Just keep going. எங்கேயுமே நின்றுடாதீங்க, எதையுமே ஸ்டாப் பண்ணிடாதீங்க. Because நம்மளுக்காக உலகம் வெயிட் பண்ணாது, அது அது நிற்காது, அது போயிட்டே தான் இருக்கும். ஸோ கரெக்டாக இங்கே எப்படி அந்த லைட்டிங் டைமிங் எந்த செகண்ட் வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும், ஓகேவா? ஸோ அதனால் அதை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். Trust the universe. So நான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினச்சனோ அதை நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். அண்ட் குட் டைம் பேட் டைம்ங்கிறது ரொம்ப உண்மை. நான் அஸ்ட்ரோ ரொம்ப நம்புவேன். அந்த டைம் உங்களோட குட் டைம் அவங்களுக்கு பேட் டைம், அவ்வளோதான். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான். உங்களுக்கு நல்ல டைம் வந்தாச்சு அப்படின்னா அவங்களுக்கு கெட்ட நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். See, it's always in between humans. நம்மளுக்கு மிஷின்ஸ் கூடயோ மரத்து கூடயோலாம் சண்டை இல்லை, மனுஷங்களோட தான் பிரச்சனை. அதை வந்து டீல் பண்ணணும்னு இறங்காதீங்க. மாரல் ஆஃப் the story அதுதான். நீங்கள் இறங்கி டீல் பண்ண வேணாங்க, அது தன்னால் நடக்கும். நடந்துட்டு இருந்தாலும் காமிச்சிக்க மாட்டாங்க.
ஹாப்பியாக இருக்க மாதிரிலாம் நடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க நடிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ட்ராமாவை நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் இறங்காதீங்க. நீங்கள் அழகாக ஹாப்பியாக உங்களோட அழகான அந்த ஐசோலேட்டட் வாழ்க்கையை வாழுங்க. நேச்சர் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கு. நேச்சர் உங்களுக்கு கரெக்டான டைமில் கரெக்டான விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. And keep supporting. Love you all. Sairam.